மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இன்றைக்கி வந்து நான் காலையிலேயே ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து நடராஜர் அபிஷேகம், வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய நாள், சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்குது. அதனால் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சங்கல்பம் சுவாமிக்கிட்ட வேணும்னா நம்ம இன்றைக்கி வச்சு நம்ம வேண்டுதல் பண்ணிக்கலாம். ஒரு திரும ஒரு ஒரு விசேஷம் அப்படின்னாவே ஒன்று வந்து பிறந்த நாளாக இருக்கும், இல்லாட்டினாக்கா திருமண நாளாக இருக்கும். அப்போ அவங்க எவ்வளவு சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் கேட்ட வரங்களை அள்ளி கொடுத்துருவாங்க. அதனால் இன்றைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சங்கல்பம் செய்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து ஒரு இதுவாக வச்சு கேட்டோன்னா நிச்சயம் நடக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பன்னிரெண்டு ரெண்டு இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள், வெள்ளிக்கிழமை. பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இன்றைக்கி வந்து இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒம்பது என்றைக்கு மாதம் பிறக்குதுன்னு ஆனி ஆடி ஒன்றாம் தேதி, ஆனி முப்பது முப்பத்தி ஒன்று இருக்குது, முப்பத்தி ஒன்று. அப்படியே அப்பா ஆனி இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனி முப்பத்தி ரெண்டு, ஆடி ஒன்றாந்தேதி வந்து புதன்கிழமை தான் பிறக்குது. ஆடி ஒன்றாந்தேதி வந்து புதன்கிழமை பிறக்குது. அன்றைக்கி வந்து ஏகாதசி திதி வந்து பதினேழாம் தேதி தான் பிறக்குது. புதன்கிழமை ஆடி ஒன்றாம் தேதி பதினேழாம் தேதி தான் பிறக்குது. அதனால் அன்றைக்கி ஒரு ஏகாதசி திதியும் இருக்குது. இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு தேதி இருக்குது ஆனி வந்து. அதனால் ஆடி ஒன்றாந்தேதிங்கிறது என்ன? ஆடி ஒன்றாந்தேதி வந்து நமக்கு வந்து பதினேழாம் தேதி வந்து புதன்கிழமை பிறக்குது. வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து பிரதோஷம். அன்னைக்கே வந்து நமக்கு உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயனம் ஆரம்பிக்கும். அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஏகாதசி திதியும் இருக்குது. ஆடி ஒன்றாந்தேதியிலேருந்து இப்போ உத்தராயணம் முடிந்து தட்சிணாயனம் ஆரம்பிக்கும் அந்த ஆடி ஒன்றாந்தேதி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சஷ்டி திதி, உத்திரம் நட்சத்திரம். இன்னைக்கு முருகனுக்கு உரிய நாள். முருகன் விரதம், சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாள். இன்றைக்கி வந்து குமார சஷ்டி, ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம், ஆனி உத்திர தரிசனம், அமிர்த யோகம், சஷ்டி விரதம், ஸ்ரீ திருவிடைமருதூர் ஸ்ரீ பிரகத குஷாம்பிகை புறப்பாடு, சுப முகூர்த்த நாள். தென்னை மா புளி இந்த மாதிரி மரங்கள் வைக்க இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். தென்னை மா புளி வைக்க இன்றைக்கு நல்ல நாள். ஆடிப்பட்டம் தேதி தேடி விதைன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே ஆனி மாதத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருப்பாங்க விவசாயிகள். சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பத்தி எட்டு, மிதுன நாளிகை வந்து ஜீரோ நாற்பத்தி எட்டு, திதி வந்து சப்தமி திதி. இன்றைக்கி சப்தமி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒன்பதே கால் ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை வந்து நாலே முக்கால் டு ஆ அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்குது. மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் ஒன்றோடொன்று சார்ந்தது இல்லை. மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் ஒன்றோடொன்று சார்ந்தது இல்லை. கௌரி நல்ல நேரம் வந்து காலை பன்னெண்டே பன்னெண்டே கால் டு ஒன்றே ஒன்னே கால், மாலை வந்து ஆறரை டு ஏழரை. சூலம் வந்து வேறு மேற்கு, பரிகாரம் வந்து வெள்ளம். ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகன் வந்து ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாலு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, மகரம் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உயர்வு, ரிஷபம் நட்பு, மிதுனம் வெற்றி, கடகம் பயம், சிம்மம் பகை, கன்னி அமைதி, துலாம் தெளிவு, விருச்சிகம் ஆதரவு, தனுசு உறுதி, மகரம் பொறுமை, கும்பம் பொறுமை, மீ பொறுமை கும்பம், மகரம் பெருமை, மீனம் வந்து ஓய்வு. சந்திராஷ்டமம் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம். உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். அடுத்த புதன்கிழமை தான் ஆடி ஒன்றாம் தேதி பிறக்குது. அன்றைக்கி வந்து ஏகாதசி திதி இருக்குது. அப்போ வந்து ஆடி ஒன்றாந்தேதி வந்து உத்தராயணம் இப்போ முடிஞ்சு ச தட்சிணாயனம் ஆரம்பிக்கும் அந்த ஒரு நல்ல நாள். இன்றைக்கி வந்து நடராஜர் அபிஷேகம் நான் நேற்றே சொல்லியிருந்தேன். வருஷத்துக்கு ஆறு தடவை தான் நடக்கும். பஞ்சாங்கத்துலலாம் போட்டிருப்பாங்க. நீங்களும் பஞ்சாங்கம் வாங்கி வீட்டில் வைங்க. மட்டன் சாப்பிட்ற அன்றைக்கி படிக்காதீங்க, எடுக்காதீங்க. இன்றைக்கி வந்து அம்மனுக்கு உரிய நாள். அதே மாதிரி அம்மனுக்கு உரிய நாள். ராகுகால பூஜை ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுறவங்க பண்ணுங்கள். இதையும் செய்யுங்க. போய் இன்றைக்கி வந்து அந்த அபிஷேகத்தை பாருங்கள் முடிகிறவங்க. ஏன்னா ஆஃபீஸ் போயிட்டால் பார்க்க முடியாது. இன்ன இடத்துலேருந்தே மனசார இது பண்ணுங்கள். அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க சுவாமி. அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அதை வந்து வச்சுருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ராகு காலத்துக்குரிய ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்ய லகரி ஸ்லோகங்கள்.
திருவாசகம் படிங்க. அவர் வந்து நடன நடனத்திற்கு அந்த இடத்தில் அவர் குருவாக இருந்து நடன இது பண்ணுறாரு. அதனால் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி வந்து சியாமலா நவரத்ன மாலிகா ஸ்தோத்திரம் மகாகவி காளிதாசர் அருளியது. இன்றைக்கி வந்து ராகு கால துர்கா அஷ்டகம் வந்து பார்க்கலாம். வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலக ஈன்றவள் துர்கா உமையுமானவள் உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள் நிலவி நின்றவள் எந்தன் நிதியும் துர்க்கையே. அவ்வளோ அந்த ராகு காலத்தில் பாடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் பாடுவோம். தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா செபமுமானவள் அம்மையானவள் அன் அண்மையானவள் அன்பு தந்தையானவள் திம்மையானவள் துர்கா இன்பமானவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. இது வந்து உங்களுக்கு வந்து இருக்குது, நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நீங்கள் படிங்க. ராகு காலத்தில் நீங்கள் எப்பவும் போல எலுமிச்சை தீபம் ஏற்றி வைப்பீங்க. அப்படி இல்லைன்னாலும் விளக்குலேயே கூட நெய் தீபம் போடுங்க. திருப்புகழ் இன்றைக்கி வந்து அபிராமி அந்தாதி பாடல்கள், நமச்சிவாய திருப்ப இன்றைக்கி வந்து நமச்சிவாய திருப்பதிகம். நடராஜரை பற்றி நிறைய இது பண்ணியிருக்கிறோம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் பனித்த சடையும் பவளம் போல் மேனி. அதனால் அதெல்லாம் படிங்க. நம்ம நிறைய போட்டிருக்கோம். சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லி உங்களை போர் அடிக்க நான் நான் வந்து விரும்பலை. இப்போ வந்து நமச்சிவாய பதிக்க பதிகம் திருப்பதிகம் திரு ஞானசம்பந்தர் அருளிய நமச்சிவாய திருப்பதிகம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருள் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. நம்புவார் நமர் நா நமர் நாவி நாவினால் வம்பு நான்மலர் வார் வார்மது ஒப்பது செம்போ செம்போனார் திலகமும் திலகம் திலகம் முழ திலகம திலகமுலகுக்கெலாம் நம்பன் நாம நம்பன் நாமம் நமச்சிவாயமே.
நெக்கு சார்வ மிகப்பெரு கிந்தினைத் தக்கு மாலையோ டங்கையில கையிலெண்ணுவார் தக்க வானவ ராய்த் தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயமே. இது வந்து நமச்சிவாய திருப்பதிகம் வந்து இருக்குது. இதையும் படிங்க. நிறைய இருக்குது நமச்சிவாய திருப்பதிகம் வந்து திருஞான சம்பந்தர் அருளியது, திரு நிறைய பேர் அருளியது நிறைய இருக்குது. நீங்கள் அதெல்லாம் படிங்க ஃப்ரெண்ட்ஸ். திருவாசகம் படிங்க. நமச்சிவாய திருப்பதிகம் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய அந்த போற்றி திருத்தாண்டகம், திருநாவுக்கரசர் அருளிய போற்றி திருத்தாண்டகம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாம் மீளமோ மீளமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி யுள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஓவாத சப்த தே தொலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேத மானாய் போற்றி, கா காற்றாகி எங்கும் கல கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இது வந்து சிவன் வந்து இன்னைக்கு ஆடல் ரூபத்தில் இன்னைக்கு அபிஷேகத்தை வாங்குறாரு. அதனால் ரொம்ப ஒரு நம்ம அதனால் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அலங்காரம் அபிஷேகத்தை பார்க்க முடியலன்னாலும் போய் சாயங்காலம் அந்த அலங்காரத்தை பார்த்து அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். முடிந்தால் இல்லைன்னா நின்ன இடத்துலையே ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்னும் சொல்லி அந்த சிவபுராணம் படிங்க. அந்த மந்திரத்தை கூட இதில் ஆகி சொல்லுங்கள். திருவாசகத்தை பற்றி நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி அன் அன் நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க. இது நீங்கள் படிங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் படித்து காட்டியிருக்கிறேன்.
திருவாசகத்தின் பெருமை. தொல்லை இரும்பிறவிச் சூழும் தலை நீக்க அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கான் எம் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். நம்ம வந்து இன்றைக்கி சிவனை பற்றி பேசணுங்கிறதுக்காக அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். நடராஜர் வந்து இன்றைக்கி அபிஷேகம் வாங்கிட்டு ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக இருப்பார். எனக்கும் ரொம்ப கடன் பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதை சுவாமிக்கிட்ட தான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். சரி, எல்லாம் ஆடி மாதம் பிறக்குது. இன்றைக்கி ஆனி முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்கும் இருக்குது. புதன்கிழமை தான் பிறக்குது. அன்றைக்கி ஏகாதசி திதி. நீங்கள் வந்து எப்பொழுதும் போல் இந்த ஆனி மாதத்திற்கு நாம் விடை கொடுத்து ஆடி மாதத்தை வரவேற்போம். ஆடி மாதம் ஃபுல்லாமே மாரியம்மன் சுவாமிக்கு உகந்தது. அப்புறம் எல்லாருக்குமே இன்னொன்று நமக்கு ரொம்ப பிடித்தமானது வந்து ஆடி தள்ளுபடி. துணிக்கடைக்கு நம்ம போவோம். எல்லார் வீட்லேயும் வண்ணாம அது நிறைய துணி வச்சுருக்கோம் நாம். அதனால் வந்து துவைக்கிற வீட்டில் இருக்கிற மாதிரி எல்லாமே துணி தான் நம்ம நிறையா வச்சுருக்கோம். அதுவும் இந்த டவுனில் இருந்துட்டால் போதும், ஆடி தள்ளுபடி போட்டிருக்காங்க. எல்லோரும் போய் வாங்கி வைங்க ஒன்று ரெண்டு. அப்புறம் நம்ம தீபாவளிக்கெல்லாம் ஒன்று ரெண்டு வாங்கி வைங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.